Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருநெல்வேலியில் பதினேழு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட விவகாரம் காவல்துறை விளக்கம். திருநெல்வேலி பாப்பாக்குடி காலனி சமத்துவபுரத்தைச் சேர்ந்தவர் சக்திகுமார். பாப்பாக்குடி பகுதியைச் சேர்ந்த இரண்டு சிறார்கள் சக்திகுமாரை வரவழைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் சக்திகுமாருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு உதவி ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் சென்றுள்ளனர். இளம் சிறார்களை பிடிக்க முயற்சி செய்தபோது இரண்டு சிறார்களும் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்த முயற்சி செய்துள்ளனர். இதில் காவலர் ஒருவர் காயமடைந்துள்ளார். தற்காத்துக் கொள்வதற்காக சம்பவ இடத்தின் அருகே இருந்த வீட்டிற்குள் சென்ற காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்துவதற்காக கதவை ஆக்ரோஷமாக தாக்கி வெட்டியுள்ளனர். வீட்டுக்குள் இருந்த பெண், அவருடைய குழந்தை மற்றும் காவலர்களை தற்காத்துக் கொள்ள இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது என்று விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த காவலர் ரஞ்சித் மற்றும் அந்த ஊரைச் சேர்ந்த சக்திவேல், துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் என மூன்று பேரும் மீட்கப்பட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இந்த இளஞ்சிறார் மீது பாப்பாக்குடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு உள்ளிட்ட நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.